எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், நான் வந்து ரோஸ் மல்லி வீடியோ போட்டிருந்தேன். அது ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க, கட்டிங் தாங்க மேடம், கட்டிங் தாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இது வந்து இப்போ எடுத்தால் அது பூக்காது. இப்போ இனிமேல் வந்து சீசன் முடிஞ்சிருச்சு இல்லையா, மழை தூத்தல் போட்டுட்ருக்கு. அதனால அது குட்டி குட்டியாக தான் பூக்கும், அது பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் வந்து இந்த கோடை வெடி இதில் எடுத்தீங்கன்னா வாங்குனீங்கன்னா நல்லா வரும். ரெண்டாவது அதுக்கு வந்து நீங்கள் வந்து உரம் நல்ல தரமான உரமாக கொடுங்க. மாட்டு எருவும் சாம்பல் இருக்கு இல்லையா, நம்ம எரிச்ச சாம்பல், அதையும் ரெண்டையும் கலந்து அந்த மண்ணை லேசாக கிளறி விட்டுட்டு அதை போட்டு சுற்றி செடிக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி பதப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10-15 நாளில் ஒரு செடி நல்லா பெருசாக நல்லா தள தள தளன்னு வர ஆரம்பிச்சிடும். அப்போ உங்களுக்கு பூ பெருசாக வரும். நீங்கள் கார்டனில் வாங்கி சரியாக வரலங்கிறீங்க. எனக்கும் அந்த மாதிரி ஆச்சு. ஒரு 3 முறை நான் வாங்கி வாங்கி வச்சேன், வரவே இல்லை. இது 3வது வாட்டி ஃபஸ்ட்டு 50-60 ரூபாய்க்கு வாங்கினா வரவே இல்லை. அப்புறம் இது 80 ரூபான்னு வாங்கினாங்க. 80 ரூபான்னு வாங்கி இதே மாதிரி தான் வச்சேன் நான். அதுக்கப்புறம் தான் இது இவ்வளோ மட்டும் பிடிச்சது. இப்போ கூட இப்போ கடைசியாக பூ இவ்வளோ பெரிய பூ வர காரணம் நான் வந்து அந்த உரம் கொடுத்தேன், எருவும் சாம்பலும் கொடுத்தேன். கொடுத்து தண்ணி ஊற்றி ஒரு நாள் கழித்து இது பண்ண பிறகு திரும்ப தண்ணி ஊற்றுனேங்க. ஏன்னா அந்த உரம் தண்ணியில் வடிஞ்சு கீழே போகக்கூடாதுன்னு ஒரு நாள் விட்டுட்டு அப்புறம் ஊற்றுனேன். இப்போ அது செடி நிறைய பூத்துருக்கு. பூத்து இப்போ கேட்டிருக்கீங்க கட்டிங், இப்போ அதை வெட்டி வச்சா எனக்கெல்லாம் வரவே இல்லை. நான் 2-3 வாட்டி அது மாதிரி வச்சேன், நிறைய தொட்டியில் வைக்கலான்ட்டு வரவே இல்லை. அந்த ஒரு தொட்டியில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எனக்கு வந்து இப்போ தர முடியாது. இப்போ தந்தாலும் பூக்காது. ஏன்னா இப்போ தானே பூத்து அது குச்செல்லாம் வந்து ரொம்ப இலசாக இருக்கும். நம்ம லேசாக இது பண்ணும்போதே ஒடிஞ்சிரும். நம்ம கட் பண்ணுறதுக்கு அது தோதுவாக இருக்காது. அது எடுத்தாலும் நம்ம கோடை நேரத்தில் எடுத்தால் தான் அது வரும். நானும் அது மாதிரி ட்ரை பண்ணணும்னு பார்த்துருக்கேன். முடிஞ்சால் நான் தர முடிஞ்சால் தரேன். நிறைய பேர் கேட்குறீங்க எனக்கு தர முடியலையேங்கிற வருத்தம். அது இப்போ தந்தால் வராது பார்த்தீங்களா. அடுத்த முறை முயற்சி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், எங்கள் ரோஸ் பாருங்கள். இந்த ரோஸ் 150 ரூபான்னு வாங்கிட்டு வந்து வச்சாங்க. இதுவே இதே மாதிரி தான் கொத்து கொத்தா பூக்குது. இங்கே பாருங்க. உங்களுக்கு தர முடியலேன்னு எனக்கு ரொம்ப மன கஷ்டம். முடிஞ்ச அளவு அடுத்த வருஷம் தர பார்க்குறேன். இந்த வருஷம் இதை முடிஞ்சிருச்சுன்னு ஒரு 4-5 மாதம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வரும்போது சீசன் வரும்போது நான் கண்டிப்பாக தரேன். இப்போ பாருங்கள், இந்த செடி கொண்டா நான் அந்த கடையில் வாங்கினது தான் கார்டனில். இது 150 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ பூ பூத்தாலும் இந்த மாதிரி கொத்து கொத்தாக தான் பூக்கும். எவ்வளோ தளிர் இருக்குது பாருங்க. இது பாருங்க, இது 3வது முறை பூக்குதுங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இவங்க நான் எல்லா செடிக்குமே அதே உரம் தான் கொடுப்பேன். இங்கே பாருங்க, நான் வேற எதுவுமே கொடுக்க மாட்டேன். காய்கறி கழிவு கொடுப்பேன் நிறைய. இந்த மாதிரி உரம் அதிகமாக கொடுப்பேன். எரு தான் அதிகமாக கொடுப்பேன். வேற மருந்து கிருந்து எதுவுமே கூட அடிக்க மாட்டேன். இங்கே பாருங்க எப்படி வந்துருக்கு பாருங்க. இது வந்து இந்த செம்பருத்தி வந்து அந்த ஒயிட் செம்பருத்தி வச்சிருக்காங்க. அதுல இருந்து எடுத்து இப்படி வச்சிருக்கிறாங்க பசங்க. எப்படி இருக்கு பாருங்க. மழை பெய்யுது. தொடர்ந்து எப்பவும் ஆதரவு கொடுங்க. நான் முடிஞ்ச அளவு முயற்சி பண்றேன் தரதுக்கு. இப்போ தர முடியலன்னு வருத்தமா இருக்கு, மன்னிச்சிடுங்க. சரி, நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.